நம்ம சுதந்திரமான காற்றை சுவாசிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சுதந்திர போராட்ட வீரர்கள். நம்மளுடைய ஹிஸ்டரியில் நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றி படிச்சிருக்கோம். இன்னைக்கு one of the greatest freedom fighter பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் செப்டம்பர் 28, 1907இல் the great Bhagat Singh வந்து பிறந்திருக்காங்க. ஸோ ஒன் ஆஃப் the இளம் புரட்சியாளர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நாட்டுக்காக, சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்காரு. 1907இல் பஞ்சாப்ல பிறந்த பகத்சிங், அதாவது சாஹிது பகத்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சாஹிதுனா மாவீரர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த காலத்துல மார்க்கியவாதி சோசியலிஸ்டவரா வந்து பகத்சிங் இருந்திருக்காரு. சிவராம் ராஜ்குரு, சுக்தேவ் தயார் இவங்கெல்லாம் வந்து பகத்சிங்கோட சேர்ந்து மூணு பேரும் நம்மளுடைய சுதந்திரத்துக்காக இளம் வயதுல பாடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்திருக்கேன். பகத்சிங் வந்து பிரிட்டிஷ் ரூல் வந்து பிடிக்காம ஐரோப்பிய யூனியன் புக்ஸ், புரட்சிகளை பத்தி நிறைய இளம் வயதிலே படிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து போராடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. இந்துஸ்தான் குடியரசு அமைப்புன்ற ஒரு அமைப்புக்கு இளம் வயதிலேயே வந்து அந்த புரட்சியாளரா, அந்த தலைவரா இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 63 நாள் ஜெயில் வாழ்க்கையில இருந்திருக்காரு. அந்த ஜெயில இருக்கும்போது நம்மளுடைய பிரிசனர்ஸ், இந்திய ஜெயில் கைதிகள் வந்து படுற கஷ்டத்தை பார்த்திருக்காரு. பிரிட்டிஷ் ஜெயில் கைதிகளை விட நம்மளுடைய ஜெயில் கைதிகளுக்கு வசதிகளும் வந்து கம்மியா இருந்ததை பார்த்து இவர் வந்து அதற்காகவும் போராடி இருக்காரு. எல்லா கைதிகளுக்கும் சம உரிமை வேண்டும் சொல்லி உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. மக்களிடையே மிகவும் பிரபலம் அடைந்திருக்காரு. காங்கிரஸ் தலைவர் லாலா லஜபதி
அவர்கள் இறப்புக்கு காரணமான
போலீஸை வந்து, காவல்துறை அதிகாரியை வந்து இவர் வந்து சுட்டு கொன்றிருக்காரு. அதற்காக இவருக்கு 24 வயசுலயே வந்து தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. கிரேட் பகத்சிங் வந்து தூக்கிலிடப்படுறதுக்கு முன்னாடி அவர் வந்து அவங்க அப்பாக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தான் ஏன் கடவுள் மறுப்பாளராக இருந்தார், why I am atheist அப்படின்னு சொல்லி கடிதங்கள் எழுதி அவங்க அப்பாக்கு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. பின்னாளில் அந்த கடிதம் தான் வந்து why I am atheist அப்படின்னு சொல்லி புக்கா வெளிவந்திருக்கு. தமிழ்ல வந்து இந்த புக்கை வந்து மொழி மாற்றம் செய்து ஜீவானந்தம் எழுதியிருக்காரு. அந்த புக்குடைய பெயர் வந்து நான் ஏன் நாத்திகன் ஆனேன். கண்டிப்பா டைம் கிடைச்சா இந்த புக்கை படிங்க. நம்மளுடைய ஃப்ரீடம்காக நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. இந்தியா ஃபுல்லா நிறைய பிளேசஸ்ல அவருக்கு வந்து ஸ்டாச்சூஸ் இருக்கு. இந்தியா ஃபுல்லா இருக்க மக்கள் வந்து என்றைக்குமே வந்து அவருக்கு கடமைப்பட்டிருக்காங்க. நம் சேனல் சார்பா நான் வணங்குகிறேன்.